இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
பல்லின மக்களின் ஒற்றுமையே நாட்டின் அடையாளமாக திகழ்கிறது மாமன்னர் வாழ்த்து. இன்று மலேசிய தினத்தை முன்னிட்டு அனைத்து மக்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக மாட்சிமை தங்கிய மாமன்னர் சுல்தான் இப்ராஹிம் அவர் தம் துணைவியார் கூறியுள்ளனர். முகநூல் பக்கத்தில் வாழ்த்தினை பதிவிட்ட மாமன்னர் பல்லின மக்களின் ஒற்றுமையே மலேசியாவிற்கு அடையாளத்தை ஏற்படுத்துவதாக கூறினார். மக்களின் விட்டுக் கொடுக்கும் மனப்பான்மை, சகோதரத்துவம்தான் தமக்கு கிடைத்த மாபெரும் பரிசு என புகழ்ந்தார். அதோடு மலேசியா தொடர்ந்து அனைத்து துறைகளிலும் மேலோங்க பிரார்த்தனை செய்வதாகவும் மாமன்னர் தமது பதிவில் குறிப்பிட்டிருந்தார். ஒற்றுமை மற்றும் நல்லிணக்கம் நிலைத்திருக்க பாடுபடுவோம். பல இனங்கள் வாழும் இந்நாட்டில் ஒற்றுமை மற்றும் நல்லிணக்கம் நிலைத்திருக்க நாம் அனைவரும் பாடுபட வேண்டுமென தேசிய ஒற்றுமைத்துறை அமைச்சர் டத்தோ ஏரன் ஏகோ டாகாங் வலியுறுத்தினார். சில சமூக வேறுபாடுகளால் பல இனங்களுக்கிடையிலான ஒற்றுமையின் அளவு எந்த வகையிலும் பாதிக்கப்படக்கூடாது. சபா கொத்தக்கினபாலுவில் மடானி நல்லிணக்க நிகழ்ச்சியை தொடக்கி வைத்து அவர் இவ்வாறு பேசினார். சில சமூக வேறுபாடுகளால் மக்கள் இடையிலான ஒற்றுமையின் நிலை மறைமுகமாக பாதிக்கப்பட்டு வருவதாக அவர் சுட்டிக்காட்டினார். இந்த விவகாரத்திற்கு தீர்வு காணும் வகையில் கடந்த 14 ஆகஸ்ட் 2020 சமய பக்தர்களுக்கு இடையே நல்லிணக்க செயற்குழு ஒன்றை அமைச்சரவை அமைத்தது. இஸ்லாமிய சமயம் மற்றும் இஸ்லாமிய அல்லாதவர் சமய அமைப்புகளுக்கிடையே இருந்து வரும் இடைவெளிகளை இணைக்க செய்ய இந்த செயற்குழுவை அரசாங்கம் அமைத்து அதன் மூலம் பல நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகிறது. கோத்தக்கினபாலு லீ மெரிடியன் ஹோட்டலில் நடந்த இந்த நிகழ்ச்சியில் தேசிய ஒற்றுமைத்துறை துணை அமைச்சர் செனட்டர் சரஸ்வதி கந்தசாமி உட்பட பல பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். பகடிவதைக்கு இலக்கானதால் பெண் மருத்துவர் தற்கொலையா? சபா லாஹா டத்து மருத்துவமனையில் பணியாற்றி வரும் பெண் மருத்துவர் ஒருவர் அவரின் வீட்டில் இறந்து கிடக்க நிலையில் கண்டெடுக்கப்பட்டுள்ளார். பகடிவதைக்கு இலக்கானதால் அவர் வீட்டில் தற்கொலை செய்து கொண்டதாக நம்பப்படுகிறது. அவரின் சகோதரர் ஒருவர் சமூக வலைதளத்தில் இச்சம்பவத்தை பதிவு செய்ததன் மூலம் விஷயம் வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. அவரின் மரணத்தில் குற்ற அம்சங்கள் இல்லை என போலீஸ் உறுதி செய்துள்ளது. இருந்தாலும் தனது சகோதரி பணியிடத்தில் உயர்மட்ட அதிகாரிகளின் அதிகார துஷ்பிரயோகத்திற்கு கீழ் பணிந்து வேலை செய்து வந்தார். வேதியியல் நோயியல் பிரிவின் தலைவராக 2 ஆண்டுகள் வேலை செய்து வந்த அவர் தீபகற்ப மலேசியாவிற்கு மாற்றல் வாங்குவதிலும் தோல்வி கண்டார். பணியிட பகடிவதையோடு அதிக அளவிலான வேலை சுமையின் காரணமாகவும் அவர் உயிரிழந்திருக்கலாம் என அந்நபர் பதிவில் குறிப்பிட்டுள்ளார்.
Datuk Seri Anwar Ibrahim சுழற்கிண்ண கால்பந்து போட்டி. ஈப்போவில் நடைபெற்ற தம்புன் நாடாளுமன்ற உறுப்பினர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் சுழற்கிண்ண கால்பந்து போட்டியில் ஆண்கள் பிரிவில் கிளைபாங் தமிழ் பள்ளி வாகை சூடியது. பெர்சத்து கபஜிகான் ச அத்தி வர்க்க பேரா இயக்க ஏற்பாட்டில் முதல் முறையாக நடத்தப்பட்ட இப்போட்டி வடகிந்தா மாவட்டத்தில் உள்ள தமிழ் பள்ளிகளுக்காக நடத்தப்பட்டது. அச்சங்க செயலாளர் ஸ்டான்லி நெல்சன் தலைமையில் இந்த போட்டி மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. ஈப்போ திடலில் நடைபெற்ற இதில் ஆண்கள் பிரிவில் 16 குழுக்களும் பெண்கள் பிரிவில் 6 குழுக்களும் கலந்து கொண்டன. ஆண்கள் பிரிவில் கிளைபாங் தமிழ் பள்ளி வெற்றி வாகை சூடி 750 வெள்ளி ரொக்கப்பரிசை தட்டிச் சென்றது. இரண்டாவது இடத்தை ஈப்போ செட்டியார் தமிழ் பள்ளி பிடித்து பரிசு தொகை 500 வெள்ளியை பெற்றது. மூன்றாவது இடத்தை ஈப்போ அரசினர் தமிழ் பள்ளி வென்று 250 வெள்ளி பரிசு தொகையை பெற்றது. பெண்கள் பிரிவில் புந்தோங் மெத்தடிஸ்ட் தமிழ் பள்ளி வாகை சூடி 500 வெள்ளியை பெற்றது. இரண்டாவது இடத்தை கிளைபாங் தமிழ் பள்ளி பிடித்த வேளையில் மூன்றாவது இடத்தை ஈப்போ செட்டியார் தமிழ் பள்ளி வெற்றி பெற்றது. இப்போட்டியில் மாநில போலீஸ் தலைவர் டத்தோ அசிசி மட் அரிஸ், தம்பூன் நாடாளுமன்ற தொகுதிக்கான சிறப்பு அதிகாரி ஆர். சுரேஷ்குமார், ஏற்பாட்டுக்குழு சங்க தலைவர் எம். விஜயகுமார், பேரா இந்திய கால்பந்து சங்க தலைவர் டத்தோ அமாலுடின் முகமது இஸ்மாயில் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
Congratulations, Johan! Lelaki bawah 12 tahun, Klebang B.
பந்து விளையாட்டு. இன்றைக்கி பந்து விளையாட்டு வந்து SJK Tamil Kinta. So Piala Datuk Seri Anwar Ibrahim இந்த பெண்களுக்கும் ஆண்களுக்கும் இந்த வாட்டி வச்சது 12 வயசு கீழேன்னு. ஸோ இது இப்போதைக்கு வந்து இந்த வருஷம் வச்சது வந்து இப்போ வந்து கிந்தா உத்தாராக்கு ஒண்டி SJK Tamil. இதில் பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்கூலும் நல்ல டீம் அனுப்பியிருந்தாங்க. கிந்தா உத்தாராலேருந்து சில ஸ்கூலில் வந்து 2-3 டீம் கூட அனுப்பியிருந்தாங்க. ஸோ மீண்டும் இந்த வந்து அடுத்த வருஷம் வந்து பேரா லெவலில் செய்ய போகிறோம். நிச்சயமாக பார்லிமெண்ட் தம்பூன் வந்து இந்த தண்டிங்கானுக்கு நிச்சயமாக நாங்கள் சப்போர்ட் பண்ண போகிறோம். பேரா லெவலில் தமிழ் பள்ளிக்கு பெண்களுக்கும் ஆண்களுக்கும் இந்த விளையாட்டு. இதில் முக்கிய காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, படிப்பில் ஒண்டி இல்லை, விளையாட்டிலும் நம்ம தமிழக மாணவர்கள் வந்து தமிழ் பள்ளி மாணவர்கள் வந்து சிறந்த மாணவர்கள் வரணும். அதனால தான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸோட சப்போர்ட்டும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆசிரியர் சப்போர்ட், பேரண்ட்ஸ் சப்போர்ட் எல்லாம் ஒத்துழைச்சி இந்த நிகழ்ச்சி நடத்தி வச்சாங்க. இந்த வேலையில் வந்து நம்ம பேரா NGO நடத்தினவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப எங்களோட பாராட்டும் வாழ்த்துக்களும். நன்றி.
பெற்றோரும் மாணவர்களின் வெற்றியை உறுதி செய்யலாம். மலேசிய தமிழ் அறவாரியத்தின் ஏற்பாட்டில் பெற்றோரும் மாணவரின் வெற்றியை உறுதி செய்யலாம் என்ற திட்டம் கடந்த 2009ஆம் ஆண்டில் தொடங்கப்பட்டது. தற்போது இத்திட்டத்தின் வாயிலாக சுமார் 20,000த்திற்கும் மேற்பட்ட தமிழ் பள்ளிகளின் பெற்றோர்கள் நன்மை அடைந்தனர் என்று இம்பாக்ட் திட்ட இயக்குநர் AK Krishna கூறினார். 10 வாரமாக பெற்றோரியல் பயிற்சி முறை மூலம் பெற்றோர்களுக்கு குழந்தைகளின் கல்வி முன்னேற்றத்தில் அவர்களின் பங்கு எவ்வளவு முக்கியமானது என்பதை உணர்த்தப்படுகிறது. இந்த இம்பாக்ட் திட்டத்தை முன்னெடுப்பதில் தமிழ் அறவாரியம் தீவிரமான முயற்சியை முன்வைக்கும் என்று மகிழம்பூ, பேரா சங்கீத சபா மற்றும் குனுங் ரப்பாட் தமிழ் பள்ளிகளின் பெற்றோர்களுக்கு சான்றிதழ் வழங்கிய போது அவர் குறிப்பிட்டார். ஒரு குழந்தையின் வெற்றி என்பது அதை சுற்றியிருக்கின்ற சுற்றுச்சூழலையும் அந்த குழந்தையிடம் தொடர்புடையவர்களையும் பொறுத்து அமைகின்றது. எனவே அதிகமான நேரம் ஆசிரியர்களும் பெற்றோர்களும் இவர்களுடன் தொடர்பு இருக்கிறது. ஆசிரியர்களுடைய பணி கல்வி கற்பிப்பது, பிறகு அம்மாணவனை ஒரு நல்லொழுக்கமிக்க மாணவனாக மாற்றுவது. ஆகவே பெற்றோர்களும் ஆசிரியரின் பணிகளில் பல பணிகளை எடுத்து செய்யலாம் என்று இந்நிகழ்வின் சிறப்பு பிரமுகராக கலந்து கொண்ட மலாயா பல்கலைக்கழக முனைவரும் இம்பாக்ட் செயல்திட்ட ஆலோசகருமான முனைவர் சி. மா. இளந்தமிழ் அறிவுறுத்தினார். இந்நிகழ்வின் நிறைவு விழாவில் 62 பெற்றோர்களுக்கு சான்றிதழ் வழங்கி சிறப்பித்தார் முனைவர் சேகர் நாராயணன். அத்துடன் பணி ஓய்வு பெற்ற முனைவர் சேகர் நாராயணனுக்கு சிறப்பு செய்யப்பட்டது. ட்ரம்பை கொல்ல மீண்டும் முயற்சியா? துப்பாக்கி சூட்டால் பரபரப்பு. அமெரிக்க முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் புளோரிடா மாகாணத்தில் உள்ள தனது வீட்டில் உள்ள கோல்ஃப் மைதானத்தில் இருந்தபோது அவரது வீட்டுக்கு அருகாமையிலேயே துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டுள்ளது. ஆனால் ட்ரம்ப் பாதுகாப்பாக உள்ளார் என அவரது பிரச்சார குழு தெரிவித்துள்ளது. கடந்த சில தினங்களுக்கு முன்புதான் டொனால்ட் ட்ரம்ப் கமலா ஹாரிஸ் இடையே நேரடி விவாதம் நடைபெற்றது. இந்த விவாதம் முடிந்த நிலையில் தொடர்ந்து இரு தலைவர்களும் பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார்கள். இதனிடையே டொனால்ட் ட்ரம்ப் இருந்த இடத்திற்கு மிக அருகில் துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. துப்பாக்கி சூடு நடத்தியது யார் என்பது என்ற விவரம் தெரியவில்லை. ட்ரம்பை குறிவைத்து துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டதற்கான அறிகுறிகள் எதுவும் இல்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தனிப்பட்ட இரு நபர்களுக்கிடையே நடைபெற்ற மோதலில் இந்த துப்பாக்கி சூடு நடந்ததாக அமெரிக்க ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு டொனால்ட் ட்ரம்ப் மீது துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டு அதிர்ஷ்டவசமாக அவர் உயிர் தப்பியிருந்தார். பென்சில்வேனியாவில் நடைபெற்ற பிரச்சார கூட்டத்தின் போது ட்ரம்பை குறிவைத்து ஒருவர் துப்பாக்கியால் சுட்டார். இதில் ட்ரம்பின் காதை கிழித்தபடி துப்பாக்கி குண்டு சென்றது. இந்த தாக்குதல் முயற்சியிலிருந்து ட்ரம்ப் காயத்துடன் உயிர் தப்பினார்.
இரண்டடுக்கு பேருந்து விபத்துக்குள்ளானது, 34 பேர் காயம். இன்று அதிகாலை வடக்கு தெற்கு நெடுஞ்சாலையின் 273வது கிலோமீட்டரில் இரண்டடுக்கு பேருந்து ஒன்று விபத்துக்குள்ளானதில் ஓட்டுநர் உட்பட 34 பேர் காயமடைந்தனர். கட்டுப்பாட்டை இழந்த அப்பேருந்து சாலையின் இரும்பு முனையை மோதியதால் விபத்து ஏற்பட்டதாக பேரா மாநில தீயணைப்பு மீட்புத்துறை துணை இயக்குநர் ஜபருட்சி நூர் அகமது கூறினார். பேருந்தின் கீழ்த்தளத்தில் அமர்ந்திருந்த மூவர் இருக்கையின் இடிபாடுகளில் சிக்கிக் கொண்டனர். இதர 30 பேரும் மேல் தளத்தில் அமர்ந்திருந்ததால் சொற்ப காயங்களுடன் உயிர் தப்பினர். சம்பவ இடத்திற்கு விரைந்த மீட்புத் துறையினர் சிக்கிக்கொண்ட மூவரையும் பாதுகாப்பாக வெளியில் கொண்டு வந்தனர். அம்மூவரும் சிகிச்சைக்காக ராஜா பெர்மைசூரி பைனூன் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக அவர் சொன்னார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.